வணக்கம் நண்பர்களே, welcome to Karpom Tamizha Academy. போட்டித் தேர்வுக்கு தயாராக விரும்பும் அனைத்து மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, 6 மாசத்துல முதல் முயற்சியில, அதாவது நான் எழுதக்கூடிய முதல் தேர்வுல என்னால வெற்றி பெற முடியுமா, இல்ல நான் அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படின்னு. கண்டிப்பாக உங்களால வெற்றி பெற முடியும். அதற்கு என்ன தேவை அப்படின்னா, நீங்க என்ன தேர்வுக்கு தயாராக போறீங்களோ அதற்கான குவாலிட்டியான கண்டென்ட், அந்த சிலபஸுக்கு தகுந்தாப்புல இருக்கக்கூடிய குவாலிட்டியான கண்டென்ட், ஸ்கெடியூல்டு ப்ரிப்பரேஷன், உங்களை செல்ஃபா எவாலுவேட் பண்ணிக்கிறது, உங்களை யாராவது மானிட்டரிங் பண்றது, செல்ஃப் மோட்டிவேட்டடா இருக்கிறது. அதை தாண்டி இந்த ஜேர்னில நீங்க பின்பற்ற வேண்டியது hard work, consistency, dedication, perseverance, punctuality. So இதெல்லாம் நீங்க கடைபிடித்தீங்கன்னா யாரா இருந்தாலும் 6 மாசத்துல உங்களுடைய முதல் அட்டம்ப்ட்லேயே கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். பட் முதல் முதல்ல இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு தயாராக விரும்பும் மாணவர்களுக்கு இதெல்லாம் எப்படி, இதற்கான புரிதல் எப்படி வரும்னா, கண்டிப்பா அவங்களுடைய புரிதல் சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு லேட்டாக வரலாம். இதை பொறுத்து தான் அவங்களுடைய வெற்றி வந்து பாத்தீங்கன்னா தீர்மானிக்கிறது. சில பேர்த்துக்கு சீக்கிரமே கிடைக்கிறது, சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தாமதம் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணமே இதற்கான புரிதல் தான். சில பேர்த்துக்கு 6 மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த தேர்வுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்ற ஒரு ஐடியா வரும். சில பேர்த்துக்கு நிறைய அடிபட்டதுக்கு அப்புறம் தான் இல்ல இதற்கு நம்ம ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா வரும். நிறைய மாணவர்கள் ஒரு ப்ராப்பரான ஒரு இன்ஸ்டிடியூட்ல ஒரு ஆஃப்லைன்ல அங்கேயே உட்கார்ந்து படிக்கிறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்கல்ட்டியோ இல்ல ஒரு மென்டாரோ அவங்கள ப்ராப்பரா கைட் பண்ண முடியும். பட் இப்ப இருக்கிற இந்த டெக்னாலஜி சூழ்நிலையில நிறைய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டிலேயே இருந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. பட் அவங்களுக்கு இதெல்லாம் எப்படி, இதற்கான புரிதல் எப்படி வரும், இல்ல அவங்களை யாரு மானிட்டர் பண்ணுவாங்க? சோ இதெல்லாம் ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இதற்கு இதெல்லாம் ஒரு இன்ஸ்டிடியூட்டா நம்ம பண்ணா என்ன அப்படின்னு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வந்து பாத்தீங்கன்னா இதை நம்மளே ஒரு இன்ஸ்டிடியூட்டா எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற அடிப்படையில உங்கள் வாத்தியார் அப்படின்ற ஒரு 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 கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்கேன். நீங்க நம்ப மாட்டீங்க, நம்ம இன்ஸ்டிடியூட்லயே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாணவி 22 வயசுல காலேஜ் முடிச்ச கையோட, அதுவும் கொரோனா பீரியட்ல அவங்க அந்த காலேஜ் வந்து படிச்சாங்க, முடிச்ச கையோட 22 வயசுல இங்க வந்து ஜாயின் பண்ணாங்க. எல்லாமே ஜீரோ நாலேஜ்ல இருந்து நம்ம வந்து கைட் பண்ணி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் முயற்சியில அவங்க எழுதின முதல் எக்ஸாம்லயே வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரா டுவார்டு போர்டுல வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க. சோ அப்ப இது வந்து கண்டிப்பா சாத்தியமே தான். பட் அந்த பொண்ணுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் இந்த டிசைன் பண்ண சில விஷயங்கள்லாம் நான் வந்து அதுல இன்புட்டா கொடுத்துருக்கேன். பட் அந்த விஷயத்துக்கே இவ்வளவு பெரிய அவுட்புட் அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங்கா இன்னும் நிறைய ஆட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பா எல்லா மாணவர்களாலையுமே கிளியர் பண்ண முடியுமே அப்படின்னு யோசிச்சு நம்ம ஃபேக்கல்ட்டி கிட்ட நிறைய மீட்டிங்ஸ் வச்சு ஃபர்தரா நிறைய ஆட் பண்ணி தான் நம்ம வந்து ஃபைனலா வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். இதை நீங்க இந்த இன்ஸ்டிடியூட்ல ஜாயின் பண்ணி தான் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது காமனாவே நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த டிசைனை நான் உங்களுக்கு பிடிஎஃபாவே நான் ஷேர் பண்ணிடுவேன். இதை நீங்களே வீட்டில இருந்த கூட எந்த இன்ஸ்டிடியூட்ல படிச்சா கூட டெஃபினட்டா ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் முதல் முயற்சியிலேயே ஒரு குறுகிய நாட்களிலேயே எந்த போட்டித் தேர்வா இருந்தாலும் உங்களால வெற்றி பெற முடியும். சரிங்களா? சோ அதை பத்தி நம்ம முழுமையா பார்க்கலாம். சோ இந்த கோர்ஸ்ல நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நீங்க டாஸ்க் சீட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? இல்ல இதை நீங்களே வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கெடியூல்டு ப்ரிப்பரேஷன். சரிங்களா? சோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த டாஸ்க் சீட்டை வந்து நான் எங்களுடைய ஓல்டு மாணவருக்கே இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். இந்த மாணவியுமே வந்து பாத்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இதுல என்ன அப்படின்னா முதல்ல ஒரு வீக்ல நீங்க என்ன பண்ண போறீங்க, ஒரு நாளைக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு நாளைக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் இருக்கும். அதை எவ்வளவு ஒவ்வொரு நாளும் எவ்வளவு எஃபெக்டிவா யூட்டிலைஸ் பண்றீங்க அப்படின்றதா, அது ஒன் வீக்குக்கு நீங்க எவ்வளவு எஃபெக்டிவா யூட்டிலைஸ் பண்ணீங்க, அது ஒன் மந்த்துக்கு எவ்வளவா கன்வெர்ட் ஆச்சு, ஒன் இயருக்கு எவ்வளவா கன்வெர்ட் ஆச்சு அப்படின்றது இருக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமுமே எஃபெக்டிவா யூட்டிலைஸ் பண்றது ரொம்ப முக்கியம். அப்ப எப்படி உங்களுக்கு எஃபெக்டிவா யூஸ் பண்ணீங்களா இல்லையான்றது எப்படி தெரியும் அப்படின்னா நீங்களே என்ன பண்ணணும்னா ஒரு சீட்ல இந்த மணி நேரத்துல இருந்து இந்த மணி நேரம் நான் என்ன பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். சரிங்களா? அப்படி எழுதுனாதான் அந்த நாளுடைய முடிவுல அந்த சீட்டை எடுத்து பார்க்கும்போது இந்த நாள்ல நம்ம இவ்வளவு எஃபெக்டிவா இந்த நாளை நம்ம பயன்படுத்தியிருக்கோம் இல்ல பயன்படுத்தல அப்படின்ற ஒரு ஒண்ணு நீங்க நல்லா பயன்படுத்திருந்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் வரும். நல்லா பயன்படுத்தலைன்னா நம்ம சரியான பாத்துல டிராவல் ஆகல அப்படின்ற ஒரு இம்பல்ஸ் கிரியேட் ஆயிட்டு நீங்களே அதை கரெக்டா செல்ஃபா வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேட் ஆயிட்டு அடுத்த நாள் சரியா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இது உங்களை என்ன பண்ணும் அப்படின்னா செல்ஃபாவே உங்களை எவாலுவேட் பண்ணும். சரிங்களா? உங்களையே வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணும். ஏன்னா எப்போதுமே உங்க பக்கத்துல இருந்து ஒருத்தர் வந்து நீ படிக்கல நீ படி அப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்க முடியாது. சோ இந்த டாஸ்க் சீட் கண்டிப்பா அதை பண்ணும். அதை பண்ணியிருக்கு நம்ம இன்ஸ்டியூட்லயே, அதை அந்த மாணவியுமே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப நம்ம இன்ஸ்டியூட்டா என்ன பண்ணுவோம் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு ஒரு 6 மாசத்துக்கான ஒரு ஸ்கெடியூல் வந்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்கெடியூல் வந்து கொடுத்துருவோம். அந்த ஸ்கெடியூலை நீங்க வீக்லி ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க் சீட்ல நீங்க ஃபில் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இப்போ நீங்க அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா உங்களுக்கு டெக்னிக்கல் இருக்கும், ஜெனரல் ஸ்டடிஸ் இருக்கும். சரிங்களா? ஆப்டிடியூட் இருக்கும். இப்போ நீங்க RRB ஜேக்கு ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிடியூட், ரீசனிங், அப்புறம் ஜெனரல் அவேர்னஸ், ஜெனரல் சயின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த வீக்குக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்கெடியூலை நீங்க என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். இல்ல நீங்களாவே ஒரு பர்சனலா ஒரு வீக் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு ப்ரீ பிளான்ட் ஒரு ஸ்கெடியூல் போட்டு அந்த ஸ்கெடியூலை இந்த டாஸ்க் சீட்ல ஃபில் பண்ணிட்டு வாங்க. லைக் இப்போ டெக்னிக்கல்ல நான் வந்து என்ன டாபிக்ஸ் வந்து இன்னைக்கு படிக்க போறேன், எந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ண எந்த டைம்ல முடிச்சன்ற முதற்கொண்டு ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்புறம் அது எவ்வளவு மணி நேரம் ஆச்சு அப்படின்றது நம்ம ஈஸியா பாத்துக்கிறதுக்காக. அண்ட் அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியம் எம்சிக்யூ வந்து சால்வ் பண்றது. சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து நீங்க பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ டெக்னிக்கல் அப்படின்னா நீங்க அன்னைக்கு ஒரு 2 டாபிக்ஸ் வந்து உங்க சிலபஸ்ல இருக்கிறத நீங்க முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு அப்ஜெக்டிவ்ஸ் பார்க்கணும். இந்த அப்ஜெக்டிவ்ஸ் பார்க்கறது ஜென்ரலாவே இப்ப இந்த YCT அப்படின்றது எல்லா எக்ஸாமுக்குமே வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா அது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோடைய டிஸ்கஷனோட இருக்கும். சரிங்களா? சொல்யூஷனோட இருக்கும். அதனால அதையே நீங்க டெக்னிக்கலா இருந்தாலும் சரி, ரயில்வேல இருக்கக்கூடிய நான் டெக்னிக்கலா இருந்தாலும் சரி, நீங்க அதையே ஃபாலோ பண்ணலாம். இல்ல அந்த இன்ஸ்டிடியூட் கொடுக்கக்கூடிய அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸே நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். முடிச்சிட்டு அதனால என்ன நான் வந்து படிச்சேனா இல்லையா, இல்ல உங்களுடைய ரிப்போர்ட்ஸ், உங்களுடைய ரிவ்யூ என்ன அப்படின்றத நீங்க எழுதலாம். அதே மாதிரி அந்த நாள் ரெண்டு டாபிக்ஸ் வந்து நீங்க வந்து எழுதலாம். அதே மாதிரி ஜிஎஸ்க்கு என்ன பண்ணீங்க அண்ட் ஆப்டிடியூட் ரீசனிங் என்ன பண்ணீங்க அப்படின்றத இந்த நாள் அப்படின்றத நீங்க எழுதிடணும். மண்டேல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன்னா நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் நீங்க தூங்கும் போது நம்ம எவ்வளவு மணி நேரம் வந்து நம்ம ஒரு 8 மணி நேரமா 10 மணி நேரமா அப்படின்றத நம்ம எவ்வளவு மணி நேரம் வந்து எஃபெக்டிவா யூட்டிலைஸ் பண்ணிருக்கோம் அப்படின்றது கண்டிப்பா உங்களால செல்ஃபா வந்து எவாலுவேட் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும். இல்ல சார் நான் என்ன டாபிக்ஸ் கவர் பண்ணேன் அப்படின்றத மட்டும் தான் எழுதணுமா? இல்ல, நீங்க கூடுதலா நீங்க உங்களுடைய ஸ்டடிஸ் ரிலேட்டடா என்ன பண்ணாலுமே நீங்க எழுதலாம். அப்ப எவ்வளவு மணி நேரம் நீங்க எஃபெக்டிவா ஸ்டடிஸ்க்கு யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம இல்ல எதுவுமே பண்ணாம இருந்திருக்கீங்கன்றது இது உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும். சரிங்களா? யாருமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. சோ அப்படி இந்த 1 வீக்குக்கு நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? எஸ், இதை நீங்களே செல்ஃபா படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் இந்த டாஸ்க் சீட் ஸ்ட்ராட்டஜியை தயவு செய்து பயன்படுத்துங்க. இது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய உதவியா உங்களுக்கு அமையும், அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு ப்ரூவன் டெக்னிக் தான், நம்ம ஃபாலோ பண்ணதான் நம்ம வந்து சொல்றோம். அது மட்டும் இல்லாம நம்ம இன்ஸ்டியூட்டா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வீக்லையும் இப்போ உங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்டாஃப் ஒருத்தர் இருப்பாரு, ஜிஎஸ் ஸ்டாஃப் ஒருத்தவங்க இருப்பாங்க, அதே மாதிரி ஆப்டி ரீசனிங் ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க. இவங்க வீக்லி ஒன்ஸ் உங்ககிட்ட ஒரு ஜூம் மீட்ல வருவாங்க. இப்போ 100 பேர் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணிருக்காங்கன்னா, இல்ல ஒரு 50 பேர் 100 பேர்னா அது 50 50 பிரிச்சிருவோம். அதுல 50 பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாஃப் மானிட்டர் பண்ணுவாங்க, இன்னொரு 50 பேரை இன்னொரு ஸ்டாஃப் மானிட்டர் பண்ணுவாங்க. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, consistency, hard work, perseverance, dedication, punctuality. So இதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களுக்கு ஒரு மதிப்பெண் வந்து அளிப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம டெஸ்ட் மார்க், இப்போ 1 வீக்ல உங்களுக்கு எவ்ரி சண்டே வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெஸ்ட் தான் எழுதணும். ஸோ மண்டே டு சாட்டர்டே நீங்க படிக்கிறதா வச்சுட்டு எப்போதுமே அந்த சண்டேல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டெக்னிக்கல் என்ன படிச்சீங்களோ எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதணும். அதே மாதிரி நம்ம அந்த சண்டேயான அந்த டெஸ்ட்டுக்கான அந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆப்ல அப்டேட் பண்ணுவோம். இல்ல நீங்க எங்கேயாவது படிச்சீங்கன்னா அந்த மாதிரி கரெக்டா மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்ப டெஸ்ட், அப்ப அந்த டெஸ்ட்டுக்கான மார்க் வந்து பாத்தீங்கன்னா நீங்களே இந்த சீட்ல ஃபில் பண்ணி எங்களுக்கு வந்து அனுப்பணும். இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணுன்றதையும் சொல்றேன், செல்ஃபா நீங்க படிச்சீங்கன்னா என்ன பண்ணணுன்றதை சொல்றேன். இல்ல உங்களுக்கு யாராவது மென்டார் இருந்தா இந்த சீட்டை அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணி எனக்கு இது ஒரு அனலைஸ் பண்ணி கொடுங்கன்னு கூட நீங்க சொல்லலாம். சரிங்களா? ஓகே. அப்ப என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, இதை நீங்க ஒரு வீக் ஃபுல்லா நீங்க இதை ஃபில் பண்ணி உங்களுக்குன்ற ஒரு ரோல் நம்பர் இருக்கும், உங்களுக்கு பேட்ச் என்ன பேட்ச் அப்படின்றது இருக்கும், எல்லாத்தையும் என்ன டிபார்ட்மெண்ட் என்ன வீக்ல ஃபாலோ பண்றீங்க இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய ஸ்டாஃப் நேமையும் இங்க ஃபில் பண்ணிட்டு என்ன மார்க் வந்து ஸ்கோர் பண்ணீங்க அந்த டெஸ்ட்ல அப்படின்றத ஃபில் பண்ணிடுங்க. அண்ட் உங்ககிட்ட நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு ஸ்டாஃப்மே technical staff, GS staff, aptitude staff and அது மட்டும் இல்லாம இண்டிவிஜுவலா ஒரு மென்டார் வந்து உங்ககிட்ட 1 to 1 கான்டாக்ட்ல ஒரு 15 மினிட்ஸ், சரிங்களா, 1 வீக்கு ஒன்ஸ் வந்து உங்ககிட்ட கண்டிப்பா பேசி உங்களை வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேட் பண்றதோ இல்ல எப்படி போயிட்டு இருக்குன்றதை சொல்லுவாங்க. அதை மேக்ஸிமம் நான் தான் பண்ணுவேன். ஏன்னா சோ இந்த 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய மாணவர்களை பார்த்திருக்கேன், நிறைய மாணவர்கள் நிறைய ஜெயிச்சிருக்காங்க, நிறைய மாணவர்கள் நிறைய ஸ்ட்ரகிள் ஆயிருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் கண்டிப்பா 1 to 1 உங்ககிட்ட வீக்லி ஒன்ஸ் 15 நிமிஷம் தேவைப்பட்டா 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட பேசலாம். பேசிட்டு கண்டிப்பா என்னால முடிஞ்ச கைடன்ஸை நான் வந்து கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம மற்ற ஸ்டாஃப் வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா மீட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு 50 பேருக்கு காமனா ஒரு ஜூம் மீட்ல வருவாங்க. அதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் என்ன வேணாலும் நீங்க வந்து கேட்கலாம். அதனுடைய அடிப்படையில அவங்க வந்து உங்க டாஸ்க் ஷீட்டையும் பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு மார்க்கும் கொடுப்பாங்க. இது என்ன சார் பண்ணும் அப்படின்னா, கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணும். நிறைய மார்க்ஸ் வாங்கினீங்கன்னா நம்ம நல்லா பண்றோம் அப்படின்ற அந்த ரேஸ்லயே உங்களை வச்சுக்கிறதுக்கு தான் இந்த மார்க். சார் என்ன சார் மார்க்லாம் கொடுக்குறீங்கன்னா, எஸ், எதுவுமே பண்ணாம இருக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணா அவங்க ஜேர்னில ஒரு ஃபாஸ்டா ரன் பண்ண முடியும்னா டெஃபினட்டா இது நமக்கு தேவை, நம்ம ஜெயிக்கணும், கரெக்ட்டுங்களா? அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அதனால கண்டிப்பா உங்க கொடுக்கக்கூடிய மார்க்கும் உங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப்பா அமையும், உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இதுவும் நீங்க செல்ஃபா ப்ரிப்பேர் பண்றவங்க கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இதோட ரொம்ப முக்கியம் என்ன பண்றோம்னா, நீங்க அந்த டாஸ்க் ஷீட்டை ஸ்கேன் பண்ணி அனுப்புற அந்த PDF அவங்க என்ன பண்ணுவாங்க, மார்க் போட்டு அவங்க ஸ்கேன் பண்ணி திரும்பவும் அட்மினுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ கூகுள் டிரைவ்ல அந்த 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 ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மாணவருக்கும் அவங்களுடைய ரோல் நம்பர் நேமுக்கு பக்கத்துல அவங்களுடைய ஃபைல் என்ன பண்ணிடுவாங்க, அட்டாச் பண்ணி இந்த ஃபைலை உங்க ஸ்டூடெண்ட் குரூப்லையும் பேரண்ட்டுக்குன்னு ஒரு குரூப் நம்ம கிரியேட் பண்ண போறோம். ஏன் அப்படின்னா ஸோ நிறைய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரண்ட்டுக்கு அனுப்புறாங்கன்ற, ஏன்னா எப்போதுமே படிக்கும்போது சில நேரத்தில் டயர்ட் ஆயிடுவோம், சில நேரத்தில் டிமோட்டிவேட் ஆயிடுவோம், சில நேரங்களில் வந்து பயம் போயிடும். ஸோ இது எல்லாத்தையுமே கவர் பண்ணணும். டிமோட்டிவேட் ஆனால் அந்த ஸ்டாஃப் வந்து மோட்டிவேட் பண்ணலாம். ஸோ ஏதாவது ஒரு பயம் போச்சுன்னா ஸோ பேரண்ட்ஸ் பார்க்குறாங்கன்ற ஒரு இது இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால ஒரு விஷயத்துக்கு தான் இது பண்றோம். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம்னா பேரண்ட்டுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், அதுல இந்த ஃபைலை வந்து நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அந்த ரோல் நம்பர் அந்த நேம்ல போயிட்டு அதை கிளிக் பண்ணாங்கன்னா அந்த மாணவர் அந்த வாரத்தில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஸ்டாஃப் என்ன மார்க் கொடுத்துருக்காங்க, ஸோ அவங்க டாஸ்க் ஷீட் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க, எப்படி ஃபில் பண்ணிருக்காங்க, ஒரு நாளை எப்படி பயன்படுத்திருக்காங்கன்றத அந்த பேரண்ட்டும் வில்லிங்னா அவங்க வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? பேரண்ட்டுக்கு தான் இருக்கணும் இல்லை, உங்க அண்ணா கிட்ட கொடுக்கலாம், அக்கா கிட்ட கொடுக்கலாம், யார்கிட்ட வேணாலும் நீங்க அந்த குரூப்ல வந்து நீங்க கண்டிப்பா அந்த நீங்க ஜாயின் பண்ணும்போது அந்த உங்களுடைய பேரண்டிங் நம்பரும் நீங்க கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அந்த பேட்சுக்கான அந்த ஃபைலையும் நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ இதுதான். அப்ப இதைத்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போறோம். ஓகே, இப்போ நாங்க டெய்லி வந்து ஒரு ஸ்கெடியூல் கொடுத்துருவோம். அதாவது வீக்லி வந்து ஒரு ஸ்கெடியூல் இருக்கும், 6 மாசத்துக்குமே ஒரு ஸ்கெடியூல் இருக்கும். அதுல வீக்லி வீக்லியா பிரிச்சு நம்ம குரூப்ல நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு டிஆர்பிக்கு ஒருத்தவங்க ஜாயின் பண்றாங்கன்னா டிஆர்பிக்கு நமக்கு அந்த இப்போ ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் என்ன சிலபஸ் அதை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் நம்ம 2 வீக்கு கிட்ட வருது, 2 வீக்ல தான் அது முடிக்க முடியும். அப்ப இங்க என்ன பண்ணிருக்கோம்னா நீங்க டே 1 டே 2 இருக்குல்ல, இதுல இந்த 2 டாபிக்ஸும் முடிக்கணும். அதாவது முதல் நாளும் இரண்டாம் நாளும் நீங்க இந்த டாபிக்ஸ் முடிக்கணும் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மூணாவது நாள் நாலாவது நாள் இந்த டாபிக், அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் இந்த டாபிக். ஸோ அந்த சண்டே வந்துடுது. அப்போ வந்து நீங்க என்ன பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கெடியூல் 6 மாசத்துக்குமே உங்களுக்கு கொடுத்துருவோம். பட் டேட் வைஸ் டே இதெல்லாம் போட்டு உங்களுக்கு 1 வீக்கு ஒன்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து அனுப்புவோம். ஏன்னா ஒருவேளை இந்த வீக்குள்ள நம்மளால முடிக்க முடியல, 2 நாள் எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னா மேபி எல்லாமே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு போகும். சரிங்களா? பட் ஆனா இந்த டாபிக்ஸுக்கு எவ்வளவு நாள் அப்படின்றது அந்த ஸ்டாஃப் வந்து டிஃபால்ட்டா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சோ அப்ப நீங்க எப்படி பார்க்கணும், இப்போ ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் நீங்க ஜாயின் பண்றீங்க, ஆர்ஆர்பி ஜேக்கு ஜாயின் பண்றீங்க, டிஎன்பிஎஸ்சி ஏக்கு ஜாயின் பண்றீங்க, இல்ல டிஆர்பி பாலிடெக்னிக் இல்ல இன்ஜினியரிங் ஜாயின் பண்றீங்கன்னா நீங்க உள்ள கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும், உள்ள இந்த மாதிரி ஃபோல்டரா இருக்கும். அதுல இப்போ டிஆர்பி பாலிடெக்னிக் உள்ள போனீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் இருக்குன்னா அதுக்குள்ள போனீங்கன்னா டே 1 டே 2 டே 3 இருக்கும். அதுல டே 1 டே 2க்குள்ள அந்த டே 1ல அவங்களால எவ்வளவு வீடியோஸ் பார்க்க முடியுமோ அது வந்து நம்ம வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணிருப்போம். அந்த டே 1க்குள்ள வந்தீங்கன்னா இப்போ 2 வீடியோ பிளஸ் அதற்கான அப்ஜெக்டிவ்ஸும் நம்ம கொடுத்துருப்போம். பட் நீங்களும் என்ன பண்ணலாம்னா ஒய்சிடி யூஸ் பண்ணி நிறைய எம்சிக்யூஸும் நீங்க வந்து பார்க்கலாம். பார்க்கறதா நல்லது. உங்களுக்கு எப்படி இருக்கு டைம்ன்றதை பொறுத்து. ஒருவேளை சுத்தமாவே டைம் இல்ல, அட்லீஸ்ட் நான் இதை மட்டும் பாத்துக்கிறனாலும் ஓகே தான். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் கைடன்ஸ் இருக்கும். இப்போ நம்ம கிளாஸா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ இது லைவ் கிளாஸா ரெக்கார்டட் கிளாஸா அப்படின்னா மேக்ஸிமம் ரெக்கார்டட் கிளாஸ் தான் இருக்கும். ஏன்னா நம்மளே நிறைய டைம் திரும்ப திரும்ப லைவ் கிளாஸ் தான் எடுக்கிறோம், அதே குவாலிட்டி தான் திரும்ப திரும்ப வந்து ரிப்பீட் ஆகும். பிளஸ் நம்ம எப்பவுமே லைவ் எடுத்தா ஒவ்வொரு ஸ்கெடியூல் இருக்கும், ஒவ்வொரு மாணவர் வந்து சரியான அந்த லைவ்ல வந்து அட்டன் பண்ண முடியாது. அதனால இங்க ஜாயின் பண்ணக்கூடிய மாணவருக்கு நிறைய பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம குவாலிட்டியா அந்த ரெக்கார்ட் அதை பார்த்தாலே போதும் அப்படின்ற அளவுக்கு நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதை நீங்க பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டுன்னு அந்த டேல இப்ப டே 1ல இப்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரைன் நான் வந்து மெக்கானிக்கலி எக்ஸாம்பிளா சொல்றேன், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே கன்சிடர் பண்ணுவோம். சரிங்களா?
அந்த டாபிக்ல அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபேக்கல்டி உங்களுக்கு லைவ் டிஸ்கஷன் வருவார். அதாவது ஒரு 15 கொஸ்டினோட வருவார். அந்த 15 கொஸ்டின் என்ன கொஸ்டின் அப்படின்னா, உங்களுக்கு நாங்க வீக் எண்டில் ஒரு டெஸ்ட் வைக்கிறோம் இல்லையா, அந்த 50 கொஸ்டின் பிளஸ் கூடுதலா ஒரு 5 கொஸ்டினோட என்ன பண்ணுவார்னா டெய்லி வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஷன் வருவார். அது வந்து பாத்தீங்கன்னா லைவ் கிளாஸ் தான். முக்கியமா ஜூம்ல வந்து லைவ் வருவோம். ஏன் ஜூம்ல அப்படின்னா இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா டைப் பண்ணி அவங்க வந்து டவுட்ஸ் கேட்பாங்க. பட் ஜூம்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா நீங்க என்ன பண்ணலாம்னா வாய்ஸ் மெசேஜ் மூலமா, அதாவது நீங்க டைரக்டா பேசியே உங்களோட டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணலாம். அப்ப நீங்க என்னன்னா அந்த டே லைஃப் இந்த ரெண்டு டாபிக்ஸ் வந்து நீங்க பாக்குறீங்கன்னா அதே டேல உங்களுக்கு இருக்கிற அந்த ஃபேக்கல்டி என்ன பண்ணுவாருன்னா ஒரு 15 கொஸ்டின் லைவ் டிஸ்கஷன் வருவாரு. அது கண்டிப்பா லைவ் கிளாஸ் தான், நீங்க கண்டிப்பா அட்டன் பண்ணணும். அப்போ இந்த ரெண்டு டாபிக்ஸ்ல இருக்கக்கூடிய டவுட்டை அவர் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்க கேட்டுக்கலாம். இல்ல புரிஞ்சதுன்னா நீங்க எப்படி வேணாலும் உங்களுடைய டவுட்ஸோ இல்ல இன்டராக்ஷனோ என்ன வேணாலும் நீங்க வந்து கேட்டுக்கலாம். அந்த மாதிரி டெய்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 லைவ் செஷன் இருக்கும். சரிங்களா? சோ இப்போ டெக்னிக்கல்ல 2 கிளாஸ் பாக்குறீங்க, ஜிஎஸ்ல 2 கிளாஸ் பாக்குறீங்கன்னா ஜிஎஸ் ஃபேக்கல்டி அந்த டாபிக்ல அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண வருவாரு. அதே மாதிரி டெக்னிக்கல் ஃபேக்கல்டி அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண வருவார். இந்த மாதிரி அவங்களும் மண்டே டு சாட்டர்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் லைவ் டிஸ்கஷன் இருக்கும். சோ அப்ப recorded class, live class, recorded class வந்து கண்டென்ட், லைவ் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் டிஸ்கஷன். இது வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் நம்ம மண்டே டு சாட்டர்டே வந்து ஃபாலோ பண்ண போறோம். சரிங்களா? சோ சண்டே வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷன், நீங்க டெஸ்ட் தான் எழுத போறீங்க. சரிங்களா? ஓகே. சோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போறோம். இல்ல ஆர்ஆர்பி ஜேஇனா அதுக்கு தகுந்தாப்புல டாஸ்க் இருக்கும். ஆப்டி ரீசனிங் அதுக்கு ஃபேக்கல்டி வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, சயின்ஸ் அதுக்கு ஃபேக்கல்டி வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணிருக்கோம். அப்ப நீங்க அந்த அப்போ நீங்க டே 1ல டாஸ்க் ஷீட்ல நீங்க தான் எழுதணும். இந்த ரெண்டு டாபிக்ஸ் படிக்க போறேன், எவ்வளவு நேரம் ஆச்சு, அதே மாதிரி ஜிஎஸ்ல அப்புறம் ஃபேக்கல்டி வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க, எனக்கு எவ்வளவு கொஸ்டின் தெரிஞ்சது, எவ்வளவு கொஸ்டின் தெரியல, நான் என்ன டவுட்ஸ் கேட்டேன். சோ எல்லாத்தையுமே நீங்க டாஸ்க் ஷீட்ல வந்து அப்டேட் பண்ணலாம். கிட்டத்தட்ட அந்த நீங்க எழுதுற டைரி மாதிரி தான். சரிங்களா? சோ இந்த மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து நம்ம ஸ்கெடியூல் வந்து நம்ம கொடுத்துருவோம். சோ நம்ம கிட்ட இப்ப இருக்கக்கூடிய ஃபேக்கல்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் இக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் சார் இது வந்து ஃபாலோ பண்ணுவாரு, இசிக்கு பரமேஷ் சார், சோ மெக்கானிக்கலுக்கு வந்து சண்முக பாண்டியன், சிவில் வந்து பாத்தீங்கன்னா Sriram Nandini ma'am and Ponnulakshmi ma'am வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சோ அதே மாதிரி ஜெனரல் ஸ்டடிஸ் வந்து பாத்தீங்கன்னா யாசிர் அண்ட் ரத்திமினா, ஆப்டிடியூட் ரீசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்முக பிரியா. பட் கூடுதலா இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா இந்த மென்டார்ஷிப் சொன்னேன் இல்லையா, சோ மாணவர்கள் ஜாயின் பண்றாங்கன்னா அந்த 1 to 1 contact இல்ல கைடன்ஸ், இப்ப நிறைய மாணவர்கள் ஜாயின் பண்ணாங்கன்னா சோ இதுல என்ன ஈஸியா ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னா நம்ம மாணவர்களே நிறைய கிளியர் ஆயிட்டு இப்ப நிறைய இதுல வந்து ஒர்க் பண்றாங்க. சோ அவங்களே இதுல வந்து நம்மளால ஈஸியா கொண்டு வர முடியும். ஏன்னா அது ஆன்லைன் தான். ஸோ கண்டிப்பா நம்ம மாணவர்கிட்ட நான் பேசினப்போ கண்டிப்பா சார் நாங்களும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஜூம் மீட்டையும் நம்ம உள்ள கொண்டு வந்து ஈஸியா அந்த டீம் வந்து பெருசு பண்ண முடியும். அதனால ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே இந்த டீமை நம்மளால ஈஸியா பெருசு பண்ண முடியும். உங்களுக்கும் ஒரு கிளியர் பண்ண ஒரு மாணவருடைய கைடன்ஸும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும். சரிங்களா? ஓகே. ஸோ இதுல நான் சொன்னேன் இல்லையா, அந்த முதல் முயற்சியில 22 வயசுலேயே அவங்க எழுதுற முதல் எக்ஸாம்லேயே அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம 5 மாணவர்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்க வந்து பாக்குறதா பார்க்கலாம். இவர் ஆன்லைன்லேயே ஜாயின் பண்ணி படிச்சு மாநில அளவில் 5ஆம் இடம், 5th rank. ஆக்சுவலா மெக்கானிக்கல்ல பாத்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ல இவர் தான் செகண்ட் ரேங்க். சரிங்களா? ஸோ அதே மாதிரி எலக்ட்ரிக்கலும் கிளியர் பண்ணியிருக்காங்க, சிவிலையும் கிளியர் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய கோர்ஸ் 10,000 வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைனாகவும் 15,000 வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைனாகவும் வச்சிருக்கோம். பட் ஆஃப்லைன்லையும் மேக்ஸிமம் இதான் ஃபாலோ பண்ணுவோம். பட் கூடுதலாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம 15,000 வந்து நம்ம பாத்தீங்கன்னா குறைச்சிருக்கோம். சரிங்களா?
சரி, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன்ல அந்த இப்போ மெக்கானிக்கல், இப்போ நான் நீங்க சொன்ன மாதிரி சார் நான் வந்து இப்போ டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்றேன், டிஎன்பிஎஸ்சி ஏஐக்கு ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா நீங்க எப்படி படிக்கிறதுனா கண்டிப்பா டிஆர்பிக்கு இருக்கிற அத்தனை சிலபஸுமே மேக்ஸிமம் 90% சிலபஸ் வந்து ஏஐல இருக்கு. பட் ஏஐல கூடுதலாகவும் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க எலக்ட்ரிக்கலோ மெக்கானிக்கலோ சிவிலோ இசியோ கண்டிப்பா இப்போ டிஆர்பி வரப்போகுது அப்படின்ற அடிப்படையில இருக்கிறதுனால நீங்க டிஆர்பி சிலபஸே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணலாம். கூடுதலா இருக்கக்கூடிய சிலபஸை நீங்க வந்து அடுத்த நாட்கள்ல வந்து நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி தான் நம்மளும் ஸ்கெடியூல் கொடுப்போம். ஸோ இந்த ஸ்கெடியூல் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்போம். ஏஐக்கு என்ன இருக்கு, இப்போ ஏஐக்கு வந்து மெக்கானிக்ஸ்ல இங்க என்ன இருக்கு, டிஆர்பிக்கு என்ன இருக்கு, ஆர்ஆர்பி ஜேக்கு என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பிரிச்சோம் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸஸா இருக்கும். சரிங்களா? இப்போ தியரி ஆஃப் மெஷின்ஸ்ல எக்ஸஸா இருக்கும். அந்த மாதிரி எக்ஸஸா இருக்கிறத நீங்க கடைசியா படிக்கிறதா பெட்டரா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டிஆர்பி சிலபஸ் முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஏஐ சிலபஸ் நீங்க முடிச்சுக்கலாம். அப்படி முடிச்சீங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச டிஆர்பி சிலபஸ் 6 மாசத்துல 180 டேஸ் கிட்ட வருது. நம்ம ஒரு ஸ்கெடியூல் போடும்போது ஏஐக்கு வந்து ஒரு கூடுதலா ஒரு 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 40 நாள் போட்டா கூட ஒரு 200 நாள்ல நம்ம வந்து ஈஸியா வந்து முடிச்சிட முடியும். சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா நான் வந்து டிஆர்பிக்கு ஸ்கெடியூல் கொடுத்துருப்பேன். பட் ஏஐக்கும் நீங்க இதே ஃபாலோ பண்ணலாம். ஸோ நம்மளுமே நம்ம இன்ஸ்டியூட்ல இப்போ டிஆர்பி ஸ்கெடியூல ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணுவோம். அது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஏஐ இருக்கிற அந்த எக்ஸஸான அந்த சிலபஸையும் கடைசி ஸ்கெடியூலா நம்ம வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கெடியூல் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த 6 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஃபாலோ ஆகும். ஸோ அப்ராக்சிமேட்டா போட்டிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ப்ரொடக்ஷன் பிளானிங் அண்ட் கண்ட்ரோலுக்கு எவ்வளவு நாட்கள் ஏற்படும், என்னென்ன டாபிக்ஸ் அப்படின்ற ஒரு ப்ரீ ஸ்கெடியூல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ கண்டிப்பா வந்து கொடுத்துருவோம். இது முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் கண்டினியூ ஆகும். என்ன அப்படின்னா இப்போ ஏஐ சிலபஸ் என்ன அப்படின்றது கண்டினியூ ஆகும். பட் ஆர்ஆர்பி ஜேக்கும் எஸ்எஸ்சி ஜேக்கும் நம்ம தனியாக தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணோம். ஏன்னா அதுக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்டா இருக்கு. சரிங்களா? கம்மியா படிச்சா கூட போதும். அதனால நம்ம டிஆர்பிக்கும் டிஎன்பிஎஸ்சி ஏஐக்கும் ஒரு காமனான ஸ்கெடியூலையும் எஸ்எஸ்சி ஜேக்கும் ஆர்ஆர்பி ஜேக்கும் வேற ஸ்கெடியூலையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ண போறோம். இப்போ நீங்க ஜாயின் பண்ணாலும் நீங்க எதுக்கு ஜாயின் பண்றீங்க அப்படின்றத தெளிவா சொல்லுங்க. இல்ல சார் நான் மூணுக்குமே காமனா படிக்கிறேன் அப்படின்றனாலும் உங்களுக்கு வந்து நாங்க ப்ராப்பரா கைட் பண்ண ரெடி. ஸோ இந்த மாதிரி நீங்க செல்ஃபா ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களும் இந்த மாதிரி ஒரு டெய்லி ஒரு டாஸ்க் சீட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கெடியூல்டு ப்ரிப்பரேஷன் வச்சு நீங்க பண்ணீங்கன்னா டெஃபினட்டா உங்களாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாம சார் இது ரெக்கார்டட் கிளாஸ் மட்டும் தான் இருக்குமானா இல்ல குவாலிட்டியான ரெக்கார்டட் கிளாஸ் இருக்கும். இல்ல தேவைப்பட்டால் நாங்க லைவ் கிளாஸும் நாங்க வந்து நடத்துவோம். அதை வந்து குரூப்ல வந்து கண்டிப்பா இன்டிமேட் பண்ணிடுவோம். சரிங்களா? இந்த டாஸ்க் ஷீட்டை எப்படி நீங்க ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்றது ஈஸி. உங்களுக்கு ஒரு குரூப் இருக்கும், அதுல நீங்க ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணா போதும். ஸோ அதை நம்ம அட்மின் டீம் அதெல்லாம் வந்து பண்ணிட்டு உங்க பேரண்ட் குரூப்புக்கு உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருவாங்க. சரிங்களா? அதெல்லாம் நம்ம டீட்டெயிலா இன்ஃபார்ம் பண்ணுவோம். அதே மாதிரி லைவ் கிளாஸ் இருந்தாலும் எப்ப என்ன டைமுக்கு அப்படின்றத நம்ம வந்து டிக்டேட் சொல்லிடுவோம், முன்னாடியே சொல்லிடுவோம். சரிங்களா? இதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு டிசைன். ஸோ அப்ப இதுல நமக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா அவங்கள ஒரு 200 நாளோ இல்ல 150 நாளோ ஒரு ப்ராப்பரா நம்ம வந்து கூட்டி போயிடுறோம். அவங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, ஹார்ட் ஒர்க் போட ரெடியா இருக்கக்கூடிய ஒரு மாணவர் மட்டும் இருந்தா போதும். நம்மளால நம்ம இந்த ஒரு ப்ராப்பரான ஒரு கோர்ஸ்ல கூட்டி வந்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து ஜட்ஜ் பண்ணிட முடியும். 6 மாசத்துல நம்மளால முடியுதா முடியலையான்றதை அவங்க ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இல்ல இன்னும் கூடுதலா நம்ம 6 மாசம் நம்மளால முடியலன்னா கூட கூடுதலா ஒரு 5 மாசம் போட்டா நம்மளால இன்னும் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா அவங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? திறமை இருந்தும் இதெல்லாம் சரியா கைடன்ஸ் இல்லாதனாலதான் நிறைய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடுறாங்க. அண்ட் இதுல இல்ல ஒன்ஸ் உங்களுக்கு 6 மாசம் முடியல, கண்டிப்பா எனக்கு இது எதுவுமே புரியலன்னா கூட நீங்களா ஒரு டெசிஷன் எடுத்து ஒரு நல்ல வேலைக்கு கூட போயிடலாம். ஸோ இப்போ ஒரு 6 மாசம் நீங்க இது ஒரு ரிஸ்க் எடுத்து இதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க வந்து ஒரு ஒன்று பண்ணலாம். சரிங்களா? ரிஸ்க் எடுத்து முடியுதுன்னா கண்டினியூ பண்ணலாம். இல்லையா இதோ எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு செட் ஆகல, எனக்கான ஆம்பிஷன் வேற. சில வீட்டில் வந்து ஒரு பேரண்ட்டை வந்து ஃபோர்ஸ் பண்ணி இல்லை நீ போட்டி தேர்வுக்கு படின்னு சொல்லியிருக்கலாம். பட் அவங்களும் உங்களால முடியுதா முடியலையான்றதை 6 மாசத்துல வந்து ஜட்ஜ் பண்ணி நீங்க வேற விஷயத்து கூட நீங்க பார்க்க போயிடலாம். ஸோ இதுவுமே ஒரு ஹெல்ப் தான். ஏன்னா சும்மா வந்து ஒரு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷம் 5 வருஷம்லாம் இதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. உன்னால முடியுமா முடியாதுன்னு தெரியாது, போற பாதை சரியான்னு தெரியாது, இது எதுவுமே தெரியாதனால தான் ஸோ வாழ்க்கையில நிறைய வருடங்கள் வந்து வேஸ்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை நம்ம வந்து அவங்களுடைய என்ஹான்ஸ் பண்றோம் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? அதுக்கு தான் வந்து இதை நம்ம டிசைன் பண்றோம். ஸோ கண்டிப்பா இது பிடிச்சிருந்தது இல்லை நீங்களே செல்ஃபா இதை ஃபாலோ பண்றதா இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இந்த கொஸ்டின் டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியும் ஒவ்வொரு நாள் டிஸ்கஸ் பண்றது ஓப்பன் லைவா தான் இருக்க போகுது. பட் நம்ம மாணவர்கள் மட்டும் ஜூம்ல வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அந்த ஜூம்ல போடக்கூடிய அந்த லைவை யூடியூப்லேயே நம்ம போடுவோம். நீங்களும் உங்க டவுட்ஸ் வந்து கண்டிப்பா கேட்டுக்கலாம். அந்த லைவ்ல யூடியூப் சேனல்ல தான் வரும். அந்த யூடியூப் சேனலுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கான ஜென்ரல் டெலிகிராம் குரூப்பும் அதுல இருக்கும். அதுலயும் நம்ம நெக்ஸ்ட் பேட்ச்க்கான டீடைல்ஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுலயும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க 6 மாசம் தான் நம்ம பர்சனலா கைட் பண்றோம். பட் நீங்க ஜாயின் பண்ண டேட்ல இருந்து 2 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலிடிட்டி கொடுக்குறோம். பட் நீங்க அதுக்கப்புறமும் உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் வேணும்னாலும் நீங்க தாராளமா நம்ம இன்ஸ்டியூட்டை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கண்டிப்பா வந்து அந்த 2 வருஷமே நீங்க செலக்ட் ஆகிற வரைக்குமே நம்ம வந்து கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுவோம். பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ அந்த 2 டேக்குள்ள 2 வீடியோ இருந்தது, கீழே 2 டெஸ்ட் சீரிஸ் இருந்தது இல்லையா? ஸோ பேரலா பிடிஎஃப் மெட்டீரியலுமே அதை அப்டேட் பண்ணிடுவோம். ஏன்னா இப்போதைக்கு டோட்டலா ஒவ்வொரு சப்ஜெக்டா தான் பிடிஎஃப் மெட்டீரியல் ஆப்லேயே இருக்கு. பட் அதை நம்ம இண்டிவிஜுவலாகவும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். அதே மாதிரி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த பேட்ச்க்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் வாத்தியார் அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1A அப்படின்ற பேர். ஏன்னா 6 மாசத்துக்கு 3 பேட்ச் அப்படின்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ நவம்பர் 25 ஃபர்ஸ்ட் 1A batch வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா 15,000, பட் நம்ம 10,000 தான் வச்சிருக்கோம். அதே மாதிரி ஆஃப்லைனுக்கு 20,000, பட் இப்போ வந்து 15,000 தான் இருக்கு. பட் நீங்களே செல்ஃபாக படிக்கிறதா இருந்தாலும் இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா டெஃபினட்டா உங்களாலையும் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற முடியும். So TRB polytechnic, TNPSC, AE, JE, JDO, RRB JE, SSC JE இது இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம கிட்ட சக்சஸ் கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இதை டிசைன் பண்ணியிருக்கோம். இல்ல உங்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல தாராளமாக தெரிவிக்கலாம். இல்ல நீங்களே செல்ஃபாக ஃபாலோ பண்றதா இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். இல்ல நீங்க வேற ஏதாவது இன்ஸ்டியூட்ல படிச்சீங்கன்னா அதை கூட நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு அந்த கண்டென்ட் மட்டும் எடுத்து கூட நீங்க பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதனால ஒரு பிளான்டா எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே ஒரு பிளான்டா, ஒரு ஸ்கெட்யூல்டா, ஒரு ஹார்ட் ஒர்க்கோட கன்சிஸ்டன்சியோட பண்ணுங்க. ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் அதில் ஜெயிக்க முடியும். இந்த hard work, consistency, perseverance, punctuality இதெல்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் மட்டும் இல்லை, நீங்க எந்த துறையில சாதிக்கணும்னாலும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா டெஃபினட்டா சாதிக்கலாம். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே வந்து பொருந்தும். ஸோ வாழ்க்கையில வெற்றி பெற துடிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.